ஆனால் இது என்ன ஊர், உங்கள் பேர் என்ன சொல்லுங்கள்?
பால்சிலம்பு, வத்தல்மலை பால்சிலம்பு, குமரன்.
ம் ம் உங்கள் பேர் குமரன். இது என்னென்ன செடி? இது
இது வந்து மிளகு.
மிளகு. இது நட்டு இவ்வளோ வரணும்னா எவ்வளோ நாள் ஆகும்?
இதுனா ஒரு அஞ்சு வருஷம் ஆகும்.
அப்படியே மிளகு உச்சி வரைக்கும் கொண்டு போயிட்டு எடுக்கணும்.
அஞ்சு வருஷம் ஆகும். அஞ்சு வருஷம் ஆகுமா?
இவ்வளோ ஏற்றணும்னா அஞ்சு வருஷம் ஆகும்.
இவ்வளோ செடி வரணும்னா அஞ்சு வருஷம் இருக்கணும்.
அஞ்சு வருஷம்
காப்பு வைக்கிறதுக்கு
இப்போது இந்த
காப்பு வைக்கிறதுனா ஒரு மூணு வருஷத்துல ரெண்டு வருஷத்துல வந்துடுது.
ஆ
அது கீழே இருக்கும் போதே வந்துடும்.
ரெண்டு வருஷத்தில் ஸ்டார்ட் ஆகிடும் ஸ்டார்ட் ஆகிடும்.
அதுலேருந்து இவ்வளோ பெருசாக வளர்த்தோம்னா ஒரு அஞ்சு வருஷம் நாலு வருஷம் ஆகும்.
இப்போ இது பிஞ்சே இருக்குது. இது எவ்வளோ நாளுக்கு முன்ன அரும்பு வச்சுச்சு, பூ வச்சுச்சு?
இது இப்போ ஒரு மாதம் ஆகுது பூ வந்து.
ம்
இப்போ நீ பொங்கலுக்கு கழிஞ்சு தான் எடுக்க முடியும்.
எத்தனை மாதம் அது?
இப்போ வந்து கணக்கு போடு. இப்போ ஒரு மாதம்னா இதுலேருந்து பொங்கல் வரலையும்
ஒரு அஞ்சு ஆறு மாதம் வருமா?
அஞ்சு மா அஞ்சு ஆறு மாதம் வரும்.
ஆறு மாதம் வரும். இப்போது இந்த மாதிரி ஒரு செடிக்கு எத்தனை கிலோ மிளகு வரும்?
நல்லா பிடிச்சிட்டேன்னா பத்து கிலோ வரும்.
நல்லா பிடிச்சா பத்து கிலோ.
பிடிச்சா இதுமாரி நல்லா இருந்ததுன்னா ஒரு பத்து கிலோ வரும்.
ம் சரி. ஆ
எல்லாம் அதை கொட்டை தண்ணி எடுத்து வேகணும்.
ம் ம்
வேச்சு அப்படியே போட்டு கப்புன்னு மூடிட்டோம்னா ஒரு நைட்டு மூடி
இப்போது
அப்படியே சுற்றிலையும் ஒரு
நாளைக்கு காய வச்சிட்டோம்னா அன்றைக்கி
இப்போ
ரவுண்டு அப்படி வீடியோ எடுத்துகிட்டு இருக்கேன்.
கருப்பாக வந்துடும்.
காப்பி மாதிரி வந்து அப்படியே மிஷின் விட்டு அரைக்கிறதுலாம் கிடையாது.
அப்படிலாம் ஒன்றும் பண்ண முடியாது.
இது பதப்படுத்தணும்.
இதை வந்து நம்ம வேசி தான்.
இது லாஸ்ட் முத்தும் போது எந்த கலரில் இருக்கும்?
இதே கலர் தான்,
பச்சையாக
பச்சை கலராக தான்
பச்சை கலர்
தான் இருக்கும்.
இருக்கும். அதை எடுத்து ஆ ம் ம்
தான். அது எடுத்து வேகணும். வேசி கார காலத்தில் கொட்டி மூடிச்சிட்டோம்னா ஒரு நைட்டு மூடிச்சிட்டு காலையில் திறந்து பார்த்தோம்னா அப்படியே கருப்பாயிடும் சுத்தமாக.
ஆ ம் ம் அதுதான் மிளகு.
அப்புறமா காய போட்டோம்னா நமக்கு மிளகு. ஆ அதுதான் மிளகு.
ஆ
சரி சரி. இப்போ என்ன ரேட்டு போகுதுங்க ஒரு கிலோ?
இப்போ எழுநூறுவா போகுது.
இப்போ எழுநூறுவா. இப்போது நம்ம இது வந்து விதைஞ்ச உடனே, விதைச்ச ரெடியான உடனே போட்டுருவீங்களா, இல்லை இருப்பு வச்சு விலை ஏறும்போது போடுவீங்களா?
இல்லை ஏதோ வச்சு இருக்கிற மாதிரி விற்கிறாங்க. இப்போ வந்து மாதிரி எந்த எப்படி இருக்குதுன்னு சொல்ல முடியாது.
கொஞ்சம் வசதிகள்
பின்னாடி ஏறுதா முன்னாடி இருக்குதான்னு தெரிய தெரியாது. அதனால போட்டுருவாங்க முன்னாடி.
ஆ
கொஞ்சம் வசதி இருக்கிறவங்க கொஞ்சம் வச்சு கூட போடலாம்.
கொஞ்சம் வச்சிருக்கலாம். இப்போ நான்லாம் கொஞ்சம் வச்சுருந்து தான் போட்டப்போ எழுநூறுவான்னு தான் கட்டு ஒன்று போட்டோன்னே அப்படி வச்சிருந்தும் போடலாம்.
ம் போடலாம்.
கொஞ்சம் முன்ன போட்டவங்களாம் ஐநூறு ஐநூற்றம்பது ரூபாயிலிருந்து போட்டாங்க.
இப்போ தரம் ரெண்டு தரம் அந்த மாதிரிலாம் பிரிக்கிறீங்களா, இல்லை ஒரே தரம் தானா?
ஒரே தான் நல்லா
இது பார்த்துட்டு
ஒரே தரம் தான்.
மிளகு வந்துச்சுன்னா ஒரே டைம்
இது க்ளோஸ்.
ஒரே தரம் தான்.
நல்லா வரும்.
இது காஃபி பற்றி சொல்லுங்க பார்க்கலாம்.
காப்பி இதுவும் பழம் பழத்து முன்னாடி
அப்படியே கண்டினியூ வைக்கிறப்ப
ஆ ஆ இது கண்ணு வச்சு
இந்த கன்று வச்சு எத்தனை வருஷத்தில் வந்து மூணு வருஷத்துல காய் வரும்?
மூணு வருஷத்துல காய் வந்துடும்.
இப்போ இருக்கிற கண்டிஷனில் வந்து எத்தனை வருஷம் ஆகுதுங்க செடி செடி நட்டு?
இப்போ இது வந்து ஒரு அஞ்சு வருஷம் ஆகுது.
அஞ்சு வருஷம் ஆயிடுச்சு. இப்போ வந்து ரெண்டு வருஷமாக பழம் கொடுத்துட்ருக்கு, காய் வந்துட்டு இருக்குது.
ஆமாம்,
இப்போ இது வச்சுட்டே இப்படி வருமா?
ஆமாம்.
இல்லை எவ்வளோ நீளம் வரும் இது இப்படி?
இது இப்போ இப்படியே தான் அப்படியே வாத்துக்கு இப்போ
மேடம் ஒரு
ஆ
ஒரு லெவலு தான்.
லெவலாக தான் வரும் போல் இருக்கு, மீதி ஹைட்டு போயிடும்.
ஓ, இது வரைக்கும் தான் காய் வரும்.
ஆமாம்.
அப்புறம் கட் பண்ணி விடுவீங்களா இல்லை அப்படியே
இல்லை இல்லை இல்லை
இல்லை இல்லை அப்படியே தான் இருக்கும்,
விட்டு அப்படியே
இல்லை அப்படி. ம்
அப்படியே இருக்கும். இப்போ இந்த வருஷம் இது காய விட்டுச்சுன்னா திருப்பி அடுத்த வருஷம் என்ன பண்ணுவோம் பாரு, இதுமாரில வந்துடும்.
தான் இருக்கும். ஆ ம் ம் ஓ ஓ எடைக்கன்று வந்துடுது.
இதுலேயும் திருப்பியும் ஆ வந்துடுது, அதுலேயும் வந்துடும்.
ஆ இது இப்போ நீங்கள் கட் பண்ணி விட்ற பழக்கம் அப்படிலாம் இருக்கா இல்லை அப்படியே?
இல்லை இதுலேயும் அப்படியே வந்துடும். கட் பண்ணுறதுனா நம்ம அந்த போத்து இதில் வரும்.
ஆ
அது எக்ஸ்ட்ரா போத்து வரதுனால அதை அடிச்சு விட்ருவோம்.
ஆ
ம், அவ்வளோதான் செடி. நம்ம கொத்தணும், எரு வைக்கணும், அவ்வளோதான்.
ம் ம் ம். அது அந்த நுனியை கட் பண்ண ஆ இந்த இடம். ஆ ஓ, இந்த இடம் வந்தால் கட்
அது வந்து மூணு அடி வந்தால் கட் பண்ணிடணும்.
இல்லை ரொம்ப ஹைட்டாக போயிடும்,
பண்ணிடுவீங்க.
ஹைட்டு போச்சுன்னா நான்
ஆ
செடி மாதிரி ஹைட்டாக போயிடும்.
ஆ
Okay okay.
இப்போ ஹைட்டு போகக்கூடாது, பரவலாக வரணும்.
இது வந்து இப்போ பச்சையிலேருந்து சிகப்பா பழம் வருமா?
பரவாயில்ல வரணும். ஆமாம். இப்போ இதில் கூட பழத்தை இப்படி எடுத்து மிஷினில் கொடுத்து பருப்பு அரைச்சி எடுத்துடணும்.
அந்த பழத்தை என்ன பண்ணுவீங்க? இல்லை, அந்த சிகப்பா தோல் இருக்கும், அதை என்ன பண்ணணும்?
மிஷினில் கொடுக்கணும் பழத்தை.
காய வச்சா?
பிரி இல்லை இல்லை அப்படியே பச்சை அப்படியே பிரித்து அப்படியே மிஷினில் கொடுத்தோம்னா பருப்பு வந்துடுது.
ஆ ம் ம்.
அரைச்சி காய போட்டோம்னா அவ்வளோதான். அதுக்கு இப்போ பருப்பு தண்ணி வந்துடுது.
தோல் தனியாக பருப்பு தனியாக வந்துடும் ஈரமாக இருக்கும்போதே.
ஆ ஆ அது அது
ஓகே ஓகே. ஆ
அந்த பருப்பு என்ன பண்ணணும்?
பருப்பு காய போட்டுடணும், அவ்வளோதான்.
காய போட்டு அப்படியே அரைச்சி யூஸ்
ஆ
அதுதான் காஃபி கொட்டை.
பண்ணுறது தான்.
ஆ ஆ.
இதான் மேடம்.
பழம்,
இதோ பழம்.
ஆ அதான் பழம்.
ஓ, இந்த பழத்தையே தோல் தனியாக கொட்டை
காப்பி பழம். ஆ
ஆமாம், காஞ்சி
தனியாக
இப்போ இதை
ஆமாம், இப்போ இதேவே நம்ம
வந்துடுது.
சாப்பிட்லாமா?
இடத்த வரும் பாரு.
ஆ சாப்பிடலாம்.
ஆ.
சாப்பிட்லாம் சாப்பிட்லாம்.
இப்போ வாயில் போட்டு பாருங்க, ஆ டேஸ்ட்டு.
ரொம்ப அவ்வளோதான் பருப்பு தான்.
ஓ, இது வரும்போதே ரெண்டாக
அது பருப்பு, அதை அப்படியே காய வச்சிடலாம்.
இதை வந்து நல்லா அல அலசி
பிரிஞ்சுக்குது.
மிஷினில் அரைச்சோம்னா தனித்தனியாக வந்துடும்.
ஆ
அதே மாதிரி வந்துடும். இந்த தொழும்பு தண்ணி வந்துடும்.
து துளும்பு தனியாக அது.
ஒரு பழத்துக்கு வந்து ரெண்டு விதம் வருது,
ஆ.
ரெண்டு வேலை.
ம்,
ஆமாம், ரெண்டு.
ரெண்டு கொட்டை.
ரெண்டு கொட்டை.
ஆ
ஆ ரெண்டு போட்டு வரும்.
ஆ
ரெண்டு பருப்பு.
ஒரு இதுக்கு வந்தால் ரெண்டு இது வரும்.
ஆ. ஓகே.
இது மிஷினில் போட்டால் துளும்பு தனி, இது தனியாக வந்துடும்.
ஆ ஆ.
அப்படியே கொண்டு வந்து நம்ம தண்ணியில் போட்டு அடைச்சிட்டு ஆ
இதுக்கு மருந்தெல்லாம் அடிக்கணுமா?
மருந்து அடிக்கணும்.
மருந்து காஃபிக்கும் அடிக்கணும், மிளகுக்கும் அடிக்கணும்.
மருந்து மிளகும் அடிக்கணும். ஆமாம்,
ஆ, எல்லாத்துக்கும்.
ஊரியா உரம் அதெல்லாம் போடணும்.
ஆ. ஓ,
உரம் நல்லா கொடுக்கணும்.
இப்போ
எல்லாமே போட்டு தான் ஆகணும். மழையினால
ஆமாம் ஆமாம்.
ஆமாம்,
தானாக வராது.
ஆஹா போட்டு
ஆ
ஏ ஸ்டார்டிங்
தான் போட்டால் தான் நல்லா காய்ச்சல்
நாம வரிச்சு விட்டோம்
கண்டிஷனில் வரும், ஃபஸ்ட்டில் ஸ்டார்டிங் கண்டிஷனில் வரும்.
வரும்.
ஆ.
அப்புறம் வந்து சத்து குறையும் போது போட்டால் தான்.
ஓ, ஒவ்வொரு
போட்டு தான் ஆகணும்.
இல்லை, வரிச்சு வரிச்சு போடணும்.
அதுதான்
வருஷம் வருஷம் போடணும்.
வரிச்சு வரிச்சு
ரெண்டு டைம் போடணும்.
ஒவ்வொரு செடிக்கும் போடணும்.
போடணும்
ஆமாம், ஒவ்வொரு வருஷமும்
மிளகு கொடிக்கும் போடணும்.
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 ஆ.
இதுக்கும் போடணும். எரு வைக்கிச்சாதான் அது அப்புறம் இந்த இப்போ
இப்போ இது அதெல்லாம் கொடியில காஞ்சி போச்சே, அதை காமிங்க தம்பி.
மிளகு, அந்த மிளகு
அதெல்லாம் காஞ்சி போச்சே, எப்படி கா அவ்வளோ பெரிய செடி காஞ்சி போச்சு?
அதான் இப்போ மழை இல்லாத கொஞ்ச நாள்
இப்போ மழை இல்லாமல் ஒரு ஆறு மாதமா இப்போ
ம்.
இருந்துச்சுல்ல, ஒரு ஆறு மாதம் நல்லா மழை இல்லை.
மழை இல்லாமல் இருந்துச்சு சுத்தமாக.
ஆ.
அந்த இதில் தான் இந்த வருஷம் தான் மாரி போயிடுச்சு.
அந்த இதில் இந்த வருஷம் தான் காஞ்சது.
அதுக்கு ரீப்ளேஸ் என்ன பண்ணுவீங்க? மறுபடியும் அதே இடத்துலயே கொடி நட்டு?
திருப்பி நம்ம வச்சே தான்,
ஆ.
புதுசாக வச்சாதான். இப்போ
புதுசாக வச்சாதான்.
பூச்சி வச்சே தான்.
காஞ்சி கொடி வந்து பத்தாது, துளுக்காது, புதுசாக தான் வைக்கணும்.
அது அவ்வளோதான், அவ்வளோ வரும்.
அதுக்கப்புறம் எடுத்துட்டு நம்ம அடியில் புதுசாக வைக்கணும்.
எடுத்துட்டு
ஆ ஆ டீல் வைக்கணும்.
இதில் நோய் உள்றது, பூச்சி உள்றதெல்லாம் இருக்கா?
அந்த மாதிரி இதெல்லாம் வரதில்ல. அது வரதில்ல, அதெல்லாம் உரம் வைக்கணும்
எதுவும் வர்றதில்ல. இந்த உரம் வைக்கிறது, பழம் பறிக்கிறது, இதுதான் ரொட்டி கட்டிங் பண்ணுறது, இதெல்லாம்
தான் நமக்கு வேலை.
ஆ
தான். வெத்தலை கொடி கட்டிங்கும் இல்லை. அது உயரமாக போயிட்டா எப்படி பறிக்கிறீங்க?
மேடம் வெ
அது ஏணி தான்
ஏணி ஏணி வச்சு
ஏணி வச்சு பறிக்கணும்.
மேடம் வெத்தல் இல்லை, அதுதான் மிளகு.
ஆ அதான் மிளகு.
மிளகு
சாரி, மிளகு ஏணி வச்சு பறிக்கணும்.
இல்லைன்னா
ஏணி
ஆ.
ஆ ஏணி வச்சு.
ஆனால் அதுவாக கீழே விழுந்தெல்லாம் வேஸ்ட்
ஆஹா
அது மாரி எடுக்க முடியாது.
ஆகாது நம்ம பறிக்கிற வரைக்கும்.
அது வே வேஸ்ட்டாக போயிடும்.
பழுத்துட்டாவே ஆகாது போயிடும்.
ஆ,
பழம்
பழம் பழுக்க விடக்கூடாது.
அந்த பதம் பார்த்து
பழுத்துட்டாவே வேஸ்ட்.
பதம் பார்த்து எடுத்துடணும்.
எடுத்துடணும். அதால காஃபியோ அதோ கீழே எல்லாம் கொட்டாது. Okay okay.
அது கொட்டுற அளவுக்கு விடக்கூடாது, அதுக்கு முன்னே எடுத்துடணும்.
விடக்கூடாது, விடக்கூடாது.
ஆ.
அந்த அந்த பக்கத்தில் நம்ம எடுத்துடணும்.
இப்போ நீங்கள் கஷ்டப்பட்டா நாங்கள் காலையில் சுகமாக காஃபி குடிப்போம். ஐ சூப்பராக இருக்கு,
ஆ ஆ ஆமாம்
என்ன?
காஃபி குடிக்காத வாழ்க்கை ஓடலை அப்படின்ட்டு. Okay okay.
ஒவ்வொரு ஒவ்வொரு விஷயத்தையும் நம்ம அனுபவிக்கும் போதும் அதுக்கு பின்னாடி ஒரு விவசாயம் யாரோ ஒன்று இருக்கிறாங்கன்னு அர்த்தம் மறைமுகமாக.
ம். அதான் அதான்.
ஆமாம்.
நம்மளால அங்கிருந்து இங்கே தூரம் நடந்து வரத்துக்குள்ளேயே திணறோம். ஆ, சூப்பருங்க.
சரிங்கண்ணா, நன்றிங்கண்ணா கேட்ட கேள்விக்கு பதில் சொல்றதுக்கு.
சரி. ஓகே.